ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரன் சைவ நரோத்தமம் தேவியும் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதீர நஷ்டப்பிராயஷ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவியா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி ந சுமம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிரிமத் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாதுஷ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமராந்தஸ்ய ஞானகனசலாக்கிய சக்ஷுன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நம ஓம் ஸ்ரீமத கிருஷ்ண பிரசாய புதல ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி தினம நமோ தர்ம நித்யரமண கௌரவத்தமதா நகர கிராமதாரிணி. நம ஓம் ஸ்ரீமத கிருஷ்ண பிரசாய புதல ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினாமனே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவான பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாத்தை தேசதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த விருந்தம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் பத்தாவது அத்தியாயம். ஸோ தேவ அசுரர்கள் போர். எதற்காக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் வந்தது அப்படின்னுட்டு நாம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். இதற்கு முந்தைய அத்தியாயத்தை நாம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸோ தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாற்கடலை வந்து கடையிறாங்க. அப்படி கடையும் போது கடைசியா அவங்களுக்கு கிடைச்சது என்ன? அமிர்தம். ஸோ அமிர்தம் கிடைச்ச உடனே அமிர்தத்தை வந்து தன்வந்திரி எடுத்துட்டு வர்றாரு. அப்படி எடுத்துட்டு வரும்போதே அசுரர்கள் என்ன பண்றாங்க, அவர்கிட்ட இருந்து அந்த அமிர்த கலசத்தை பிடுங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ தேவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. ஸோ தேவர்கள் உடனே நாராயணர் வந்து பிரார்த்தனை பண்றாங்க. ஸோ அதுக்குள்ளே இந்த அசுரர்களை எடுத்துட்டு போன அவங்களாவது குடிச்சாங்களான்னு அதுவும் கிடையாது. ஏன்னா அசுரர்களை பொறுத்தவரையும் அவங்க வந்து மற்றவங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க, தானும் குடிக்காம நான் தான் குடிப்பேன் நான் தான் குடிப்பேன்னுட்டு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்துல பகவானை இவங்க பிரார்த்தனை பண்ணாங்க இல்லையா, உடனே பகவான் மோகினி அவதாரம் எடுத்துட்டு அங்க வந்தாச்சு. ஸோ மோகினியுடைய அந்த அழகை பார்த்து மயங்கி அசுரர்கள் என்ன பண்ணாங்க, அந்த அமிர்த கலசத்தை மோகினி கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ மோகினி தேவியும் என்ன பண்ணாங்க, தன்னுடைய அழகாலையும் தன்னுடைய பேச்சாலையும் அங்கிருந்த அனைத்து அசுரர்களையும் மயக்கிட்டாங்க. மயக்கினதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மோகினி என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் ஆமாஞ்சாமி போட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? அசுரர்கள். ஸோ அப்படி இருக்கும்போதுதான் ஓகே நீங்க எல்லாம் போய் குளிச்சுட்டு வாங்க, சுத்தமாயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் அமிர்தம் கொடுக்குறேன்னுட்டு மோகினி மூர்த்தி சொல்லியாச்சு. எல்லாரும் போய் குளிச்சு சுத்தமாகி யக்ஞம் எல்லாம் பண்ணி எல்லாரும் வந்து உக்காந்தாச்சு. ஸோ தேவர்கள் எல்லாம் ஒரு பக்கமாகவும் அசுரர்கள்லாம் ஒரு பக்கமாகவும் இருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல மோகினி மூர்த்தி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதாவது தேவர்களுக்கு வந்து வலுவே இல்லாம இருக்காங்க, ஒண்ணுமே இல்லை அவங்க கிட்ட, வயசாகி உயிர் போற நிலைமையில இருக்காங்க, முதல்ல அவங்களுக்கு கொடுத்துடலாம், அடுத்தது நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னுட்டு அவங்களுக்கு வந்து அமிர்தத்தை கொடுத்துட்டு இருக்கும்போது ராகு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல வந்து ஒரு தேவனை போல தன்னுடைய உருவத்தை மாத்திண்டு அவர் வந்து அமிர்தத்தை குடிச்சுடுறாரு. சோ அதை பார்த்த உடனே சூரியனும் சந்திரனும் உடனே மோகினி மூர்த்தி, இது வந்து தேவன் கிடையாது, இது வந்து அசுரனான ராகு தன்னுடைய உருவத்தை மாத்திண்டு இங்க வந்து அமிர்தத்தை குடிச்சாச்சு அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவர் வந்து சுதர்சன சக்கரத்தால அவருடைய தலைய, ராகுடைய தலைய வெட்டுறாங்க. வெட்டின உடனே என்ன ஆயிடுச்சு, அமிர்தம் ஆல்ரெடி வாயில இருந்ததுனால அந்த தலை வந்து ஒண்ணுமே ஆகல, அப்படியே நின்று போயிடுச்சு. ஸோ இதை பார்த்த உடனே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இப்ப சண்டை வந்து மூண்டுடுச்சு. ஸோ இப்ப யார் யாரோட சண்டை போட்டாங்க, எந்தெந்த வாகனத்துல வந்து சண்டை போட்டாங்க, எப்படியெல்லாம் சண்டை போட்டாங்க அப்படின்னுட்டு நாம வந்து இங்க பார்க்க போறோம். ஏன்னா இப்ப தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் இப்ப ஏற்படுறதுக்கான ரீசன் இதுதான். ஓகேங்களா? இப்ப தேவர்கள் அனைவரும் அமிர்தத்தை குடிச்சதுனால இப்ப அவங்க அவங்க இழந்த அனைத்து வலிமையும் பலத்தையும் அவங்க வந்து அடைஞ்சிட்டாங்க. இப்ப அவங்க ரொம்ப பராக்கிரமசாலிகளாக இருக்காங்க. இப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி அப்படின்னா, ஆக்சுவலா பகவான் வந்து அசுரர்களுக்கு விரோதி கிடையாது, பக்தர்கள் அனைவரையும் காப்பாற்றக்கூடியவர். அவங்க தேவரா, அசுரனா, மனிதனா, மிருகமா அப்படின்னுட்டு எதையும் பார்க்க மாட்டார் பகவான். ஸோ தங்கிட்ட யாரெல்லாம் சரணடைகிறாங்களோ அவங்க எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர் தான் யாரு அப்படின்னா பகவான். நீங்க அசுரனா இருந்தாலும் வணங்குங்க, உங்களையும் காப்பாத்த போறார். ஏன்னா பிரகலாதன் காப்பாத்தினாரா இல்லையா? கண்டிப்பா காப்பாத்தினார். இப்ப பிரகலாதன் தேவனா அசுரனா? அசுரன் தானே. அதே போல கஜேந்திரன் அவன் என்ன தேவனா அசுரனா மிருகமா? மிருகம் தானே. ஆனா பகவான் காப்பாத்தினாரா இல்லையா? புரியுதுங்களா? சோ பகவானை பொறுத்த வரை அதாவது பக்தர்கள் அபக்தர்கள், அதாவது பகவானை வழிபடக்கூடியவர்கள், பகவானை எதிர்த்து பேசக்கூடியவர்கள். ஏன்னா பகவான் எப்பவுமே தர்மத்தின் பிரகாரம் இருப்பார். ஸோ பகவானை வழிபட்டு அவங்களும் தர்ம பிரகாரம் தான் இருப்பாங்க. ஸோ பகவானுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியவங்களை பகவான் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஃபேவரா எதையும் பண்ண மாட்டார். புரியுதுங்களா? ஸோ இங்க வந்து என்ன நடக்குது அப்படின்னா, பகவான் உடனே தன்னுடைய ஆஹ் ரூபத்தை மாத்திட்டு அவர் வந்து கருடன் மேல தன்னுடைய வசிப்பிடத்திற்கு கிளம்பியாச்சு. இப்ப வந்து தேவர்கள் வந்து ரொம்ப பராக்கிரமசாலிகளாக ஆயிட்டாங்க, உயர்ந்த சக்திகள் எல்லாம் கிடைச்சிருச்சு, வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இதை பார்க்கும்போது அசுரர்களை சகிச்சுக்க முடியல, சகிச்சுக்க முடியல. பயங்கர கோபம், ஆத்திரம், பொறாமை எல்லாம் வருது தேவர்களை பார்த்து. அதனால உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உயர்ந்த ரொம்ப பயங்கரமான ஆயுதங்கள் எடுத்துட்டு தேவர்களை நோக்கி ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா யுத்தம் பண்ணணும், இவங்களுக்கு மட்டும் கிடைச்சிருச்சு, தனக்கு கிடைக்கலையே அப்படின்ற அந்த கோபம் தான். ஏன்னா எதற்காக தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைச்சது அப்படின்னா, யார் ஒருத்தர் நாராயணனுடைய தாமரை பாதத்தை சரணடைகிறாங்களோ அவங்க எல்லாரும் நல்லவங்க தான். ஸோ அவங்களை காப்பாற்றக்கூடியதும் நாராயணர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அசுரர்கள் எப்பவுமே பகவானுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியவங்க, பகவானை எதிர்த்து பேசக்கூடியவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி பகவான் ஃபேவர் பண்ணுவார் சொல்லுங்க? ஸோ அதனாலதான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மத்தியில, ஏன்னா இப்ப ரெண்டு பேரும் பாற்கடல்ல கடைஞ்சாங்க, ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க. ஆனா நன்மை ஒருத்தருக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு, இன்னொருத்தங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் போது இதுதான் பிரச்சனை. ஏன்னா அவங்க பக்தர்களா இருந்தா அவங்களுக்கும் கிடைச்சுதான் இருக்கும். ஆனா இப்ப அவங்க கிடைக்கல, அந்த ஒரு ரீசனுக்காக இப்போ ஒரு பயங்கரமான யுத்தம் வந்து நடக்க போகுது. அந்த யுத்தத்தை பத்தி கேட்கும் போதே அப்படியே ரோமாஞ்சனம் மெய் சிலிர்த்து போகுது. அவ்வளவு பயங்கரமான யுத்தம். இந்த யுத்தம் இரு தரப்பினருக்கிடையில் ரொம்ப பயங்கரமா நடந்துச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் அவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா விரோதத்தன்மை ஆல்ரெடி முதல்ல இருந்தே இருக்கு இல்லையா? அதனால ரெண்டு பேரும் ரொம்ப பயங்கரமா அவங்க அவங்க வாள்களோட, கத்திகளோட, அம்பு, வில், பல்வேறுபட்ட ஆயுதங்களோட எடுத்துக்கிறாங்க. எதுக்கு? சண்டையிடுறதுக்கு. ஸோ சண்டை போடுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சங்குகள் ஊதுறாங்க, அதே போல ஊது கொம்புகள், மிருதங்கங்கள், பேரிக்கைகள், ஸோ அதே போல டமாரங்கள், ஸோ இது போல ஓசைகள் எழுப்புறாங்க. ஸோ இப்படி யானைப்படை, குதிரைப்படை, ரதப்படை, காலாட்படை அப்படின்னுட்டு அனைத்து படைகளும் அங்க வந்துருச்சு. இந்த பக்கம் தேவர்கள், இந்த பக்கம் அசுரர்கள். ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி சண்டை போட்டாங்க அப்படின்னா, அந்த போர்க்களத்துல, அதாவது ரதத்தில் இருக்கிறவங்க ரதத்தில் இருக்கவங்களோட சண்டை போட்டாங்க, காலாட்படை வீரர்கள் காலாட்படை வீரர்களோட சண்டை போட்டாங்க, குதிரைப்படை வீரர்கள் குதிரைப்படை வீரர்களோட சண்டை போட்டாங்க, யானை மேல உட்காந்துட்டு சண்டை போடக்கூடியவங்க யானை மேல உட்காந்துட்டு சண்டை போடக்கூடியவங்களோட சண்டை போட்டுவிடுவாங்க. இப்படி சம அந்தஸ்து உள்ளவர்களோட தான் அவங்க வந்து சண்டை போட்டாங்க. மாத்தி மாத்தி எல்லாம் சண்டை போட்டுக்கல. ஸோ அவங்க அவங்க தகுதியானவர்களோடு அவங்க வந்து சமமா தான் சண்டை போட்டுட்டாங்க.
சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டகத்தின் மேல சண் உட்காந்துன்னு வந்து சண்டை போடு, சில பேர் வந்து யானைகள் மேல உட்காந்து சண்டை போடுறாங்க இல்லையா, அது போல சிலர் வந்து கழுதைகள் மேலேயே உட்காந்துட்டு வந்து சண்டை போட்டாங்களாம். ஸோ அவங்க அவங்களுடைய ஆஹ் வாகனங்கள் அதெல்லாம். ஓகேங்களா. சிலர் வந்து அதாவது வெள்ளை முகம் இருக்கக்கூடிய குரங்குகள், சிலர் வந்து சிகப்பு முகம் இருக்கக்கூடிய குரங்குகள். ஸோ அப்ப பாருங்க, மனிதர்கள் அதாவது அசுரர்கள் ஆகட்டும் தேவர்கள் ஆகட்டும் அவங்களே தூக்குற அளவுக்கு வெரி ஸ்ட்ராங்கான குரங்கு வகையினர் அப்ப இருந்திருக்காங்க. அந்த குரங்குகள் வந்து குரங்குகள் மேல ஏறி உட்காந்து இவங்கெல்லாம் வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஓகேங்களா. அதே போல சில பேர் வந்து கழுகுகள் மேல, சில பேர் பருந்துகள் மேல வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதே போல பல்வேறு வகையான மிருகங்கள், ஏன்னா அந் அப்படியாப்பட்ட பல வகையான பறவைகள் மிருகங்கள் நம்மளுடைய பௌதிக அதாவது நம்மளுடைய பூமியில கிடையாது. ஓகேங்களா. அது போல பல்வேறு வகையான பறவை இனங்கள், பல்வேறு வகையான மிருக இனங்கள் மேலெல்லாம் வாகனங்களா எடுத்துட்டு வந்து அவங்க எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு பெரிய பறவை அது வந்து ஒரு யானையே கூட அப்படியே தூக்குற அளவுக்கு பெருசா இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய பறவை மேல உட்காந்துட்டு ஈஸியா சண்டை போட முடியும் இல்லையா? அதே போல இங்க வந்து சில பேர் வந்து மீன்கள் மேல, திமிங்கலங்கள் மேல, திமிங்கலம்லாம் தண்ணி விட்டு வெளியே வராது. ஆனா இங்க பாருங்க சண்டை எல்லாம் வந்து போட்டிருக்காது, அது மேலெல்லாம் வந்து சண்டை போட்டிருக்காங்க. அதே போல சில பேர் வந்து சரபர்கள் மேல, ஆக்சுவலி சரபங்கள் அதெல்லாம் வந்து நம்மளுடைய பூமியில இப்ப கிடையில இல்ல. அதே போல சில பேர் வந்து எருமைகள் மேல, சில பேர் சில வந்து காண்டா மிருகங்கள் மேல, இதெல்லாம் அவங்களுடைய வாகனங்கள். சில பேர் பசுக்கள் மேல, சில பேர் வந்து எருதுகள் மேல, சில பேர் காட்டு பசுக்கள் மேல, அதே போல அருணங்கள் அப்படின்ற மிருகங்கள், ஆக்சுவலா அதெல்லாம் இங்க கிடையாது. ஸோ அது போல மிருகங்கள் மேலையெல்லாம் உட்காந்துட்டு வந்து இதெல்லாம் அவங்களுடைய வாகனங்கள் சண்டை சண்டை போட்டிருக்காங்க. அதே போல குள்ள நரிகள், ஓகே, அதே போல எலிகள் மேல பாருங்க, அப்புறம் அந்த மனுஷனே தூக்குற அளவுக்கு எலிகள் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும் பாருங்க. அப்புறம் எலிகள் வாகனங்கள், அதே போல பல்லிகள் வாகனங்கள். ஸோ பல்லிகள் மேல உட்காந்துட்டு வந்து சண்டை போட்டிருக்காங்க. சில பேர் வந்து முயல்கள் மேல, முயல்கள் வெரி ஃபாஸ்டா ஓடணும். ஸோ அந்த முயல்கள் மேல எல்லாம் உட்காந்துட்டு சண்டை போட்டுருக்காங்க. சில பேர் மனிதர்கள் மேல, அதே போல ஆஹ் ஆடுகள், பெரிய பெரிய கடா ஆடுகள் சொல்லுவோம், அது போல. அப்புறம் கரிய நிற மான்கள் மேல உட்காந்து வந்து சண்டை போட்டிருக்காங்க. சில பேர் வந்து அன்னப்பறவைகள், அதே போல காற்று பன்றிகள், இதன் மேலெல்லாம் உட்காந்துண்டு, ஆஹ் ஏன்னா இதெல்லாம் அவங்க அவங்களுடைய வாகனங்கள். ஸோ அது மேலெல்லாம் வந்து, ஏன்னா அந்த காலத்துல இப்படியாப்பட்ட படையெல்லாம் இருந்திருக்கு. காண்டாமிருகப்படை, எருதுப்படை, எரும மாட்டுப்படை, நரிப்படை, எலிகள் படை, ப பல்லி படை. இப்ப நம்ம எப்படி குதிரைப்படை, யானைப்படை அப்படின்னு சொல்றோம்ல, ஸோ அது போல இப்படியெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு பாருங்க. முயல்கள் படை, ஆஹ் ஆஹ் கரிய நிற மான்கள் படை, அன்ன அன்னப்பறவைகள் மேல வந்து சண்டை போடுறது, பெரிய பெரிய பருந்துகள், கழுகுகள் மேலெல்லாம் வந்து சண்டை போடுறது, காட்டுப்பன்றிகள் படை. ஸோ இதெல்லாம் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படி அதே போல சிலர் வந்து உருக்குலைந்த உடல்கள், உருக்குலைந்த உடல்கள்னா நீங்க அதாவது இந்த ஆஹ் உருக்குலை அழுகி போன உடல்கள், பேய் பிசாசுகள் போல இருக்கும். ஸோ அந்த போல உடம்புகள்லாம் கூட வந்து சண்டை போட்டுச்சாம். ஓகேங்க. ஸோ இப்படியாப்பட்ட உடம்புங்க இருக்கக்கூடிய மிருகங்களும் வந்திருக்கு. ஸோ இப்படியாப்பட்டவங்க எல்லாம் வந்து அங்க வந்து தேவர்களோட சண்டை போட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இப்படி ரெண்டு பக்கமும் வந்து யார் யாரு எந்தெந்த வாகனத்தோடெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிலத்துல இருக்கக்கூடியது, நீர்ல இருக்கக்கூடிய மிருகங்கள், பறவைகள், ஆகாசத்துல பறக்கக்கூடிய மிருகம். ஸோ இப்படி எல்லா வகையான மிருகங்கள் மேல வந்து தேவர்களும் அசுரர்களும் பயங்கரமான யுத்தம், சேனைகளோட அப்படி வந்து சண்டை போடுறாங்க. ஸோ அதே போல தேவர்களும் அசுரர்களும் அவங்க வந்த அந்த ரதங்கள் ஆகட்டும், அந்த அவங்க போட்டுட்டு இருந்தது ஆகட்டும், எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்ப விலை உயர்ந்த ரத்தினங்கள், முத்துக்கள் பதிக்கப்பட்ட குடைகளோட ரொம்ப அலங்கரிக்கப்பட்ட, அதே போல மயில் இறகுகளாக ஆஹ் வீசப்பட்ட சாமரங்கள் அலங்கரிக்கப்பட்ட அப்படியாப்பட்ட இடங்கள், ரொம்ப அழகா அந்த ரதங்கள் ஆகட்டும், அவங்க வந்த அந்த வாகனம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. ஸோ பாருங்க, இங்க அந்த ரதங்கள் எல்லாம் கூட எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதே போல அவங்களுடைய அந்த கேடயங்கள், அவங்களுடைய ஆபரணங்கள் ஆகட்டும், அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் அப்படியே பளபளன்னு இருந்துச்சாம். துருப்பிடிச்சு போலெல்லாம் இல்ல, ரொம்ப பளபளன்னு அந்த ஆயுதங்களும் அவ்வளவு பளபளன்னு இருக்கு. வெட்டுனா அவ்வளவுதான், ரெண்டே துண்டு ஒரு க்ஷணத்துல இல்லையா? அது போல ரொம்ப பயங்கரமான ஆயுதங்களோட, பளபளன்னு ஆயுதங்களோட எல்லாரும் வந்திருக்காங்க. அதே போல நீர்வாழ் ஜீவராசிகள், அதாவது இப்ப பாருங்க, ரெண்டு கடல் ஒரே இடத்துல சங்கமம் நடந்தா எப்படி இருக்கும்? நார்மலா வந்து ஒரு கடல்ல அலை வந்துச்சுன்னா தாங்க முடியும். இப்ப பாருங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு அலை அப்படியே ரெண்டு மோதுது அப்படின்னா இன்னும் பயங்கரமா இருக்கும்ல. சோ அது போல இப்ப அந்த இடத்துல வந்து இருக்கு. அங்க வந்து சேனாதிபதிகள், ஏன்னா ஆஹ் விரோச்சனனுடைய மகன் யாரு? பலி மகாராஜ். அவர் வந்து ஆஹ் வைஹாயசம் அப்படின்ற ஒரு அற்புதமான விமானம் வச்சுட்டு இருக்கார். அதாவது அந்த காலத்துல ஏர்கிராஃப்ட். ஸோ விமானங்கள் விமானங்கள் விமானங்களோட சண்டை போட்டுன்றாங்க. ஸோ அது போல இவங்க வந்து விமானம் ரொம்ப அற்புதமான விமானம் வந்து, அதுவும் ரொம்ப அழகா அலங்கரிக்கப்பட்டிருக்கு அந்த விமானம். ஆக்சுவலா அந்த விமானத்தை செய்தவர் யாரு அப்படின்னா மயன்ற தானவன் தான். அந்த அசுரன் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப அழகான ஆயுதங்களோட அந்த விமானம் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா அந்த விமானத்தை வந்து நம்மளுடைய கற்பனை கெட்டாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாக செய்யப்பட்டிருக்கு. அதை வந்து நம்மளால விவரிக்கவே முடியல, அப்படி சொல்லப்பட்டிருக்கு இங்க வந்து. ஏன்னா அது சில சமயங்கள்ல வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுமா, சில சமயங்கள்ல அது வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது. அப்படியாப்பட்ட விமானமா, அதை இப்படிப்பட்ட விமானம் இந்த காலத்துல கண்டுபிடிக்க முடியுமானா சத்தியமா முடியாது. ஏன்னா இன்விசிபிள் ஆகிறது வந்து இப்ப விமானம் இப்ப நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுட்டு திடீர்னு அது இன்விசிபிள் ஆகணும், அதை கண்ணுக்கு தெரியாம போகணும் அப்படிங்கிறது கஷ்டம் இல்லையா இப்ப இருக்கிறது. பட் அந்த காலத்துல பாருங்க, அது வந்து கண்ணுக்கு தெரியாமலும் ஆஹ் போகுமா. அப்படியாப்பட்ட விமானம் அவர் வந்து வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த மயதானம் வந்து அதை வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப அதுல வந்து அழகான அந்த குடைகள், அந்த பலி மகாராஜுடைய ஆஹ் அலங்கரிக்கப்பட்ட அந்த சாமரங்கள், அது இது நிறைய. அதே போல இராணுவ தலைவர்கள், சேனாதிபதிகள் எல்லாம் வந்து சூழப்பட்டு ரொம்ப கம்பீரமாக இருந்தார் அவரும். ஸோ இப்ப யுத்தம் நடக்க போகுது. இப்ப பலி மகாராஜருடைய பக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னுட்டு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். பலி மகாராஜருடைய சேனாதிபதிகளாகட்டும், படை தலைவர்கள், கண்டநாயக்கர்கள்னு சொல்லுவாங்க, அது போல தண்டநாயக்கர், சேனாதிபதிகள், படை தலைவர்கள் எல்லாரும் வந்து அவங்க அவங்க ரதத்தோட ரெடியா இருக்காங்க. இந்த அசுர தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமுச்சி, சம்பரன், பாணன், விப்ரசித்தி, அயோமுகன், த்விமூர்த்தன், காலநாபன், பிரஹேதி, ஹேதி, இவ்வளவன் இவ்வளன், சகுனி, பூதசந்தாபன், விரஜதம்ஷ்டன், விரோச்சனன், ஹயக்ரீவன், சங்குசிரன், கபிலன், மேகதுந்துபி, தாரகன், சக்ரத்ருக், சும்பன், நிச்சும்பன், ஜம்பன், உத்கலன், அரிஷ்டன், அரிஷ்டநேமி, திரிபுராதிபன், மயன், பௌலோமன், அதாவது பௌலோமனுடைய மகன்கள், அப்புறம் வந்து கால காலேயர்கள், அப்புறம் வந்து நிவாதகவசர்கள். ஸோ இப்படி எல்லாரும் அவங்க அவங்க ஆஹ் படை தலைவர்களோட அவங்க அவங்க சேனைகளோட அப்படியே கடல் அளவு பறந்து விரிஞ்சு இருந்தாங்க. எதற்காக? தேவர்களை எதிர்ப்பதற்காக. அவ்வளவு உற்சாகத்தோட, சிங்க கர்ஜனையோட, பயங்கர ஓசையோட எல்லாரும் அவங்க அவங்க சங்குகளை எடுத்து பெருத்த நாதம் ஊதி அவங்க அவங்க அவங்களோட எதிரிகளோட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க.
அதே போல இந்த பக்கம் பார்க்கலாம். ஸோ தேவர்கள் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா தேவேந்திரன் வந்து இந்திரன் வந்து அவருடைய வாகனமான ஐராவதத்தின் மேல வந்து அப்படியே ஒரு உதய சூரியனை போல அவ்வளவு பெரிய யானை மேல அவர் வந்து வீற்றிருந்தார். ஸோ இப்படி அவரும் வந்து தன்னுடைய சேனைகளோட அவரும் வந்து இந்த கொடிகளோட ஆயுதங்களோட அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களோட தேவர்கள் ஸ்வர்கராஜனான இந்திரன் வந்து அவ்வளோ கம்பீரமாக அவரும் இருந்தார். அவரோட வாயு, அக்னி, வருணன், அநேக கிரகங்களுடைய அரசர்கள், இப்படி அனைத்து சகாக்களோட அனைத்து போர் வீரர்களோட தேவர்களும் வந்து ரொம்ப ரொம்ப தயாராக தான் இருந்தாங்க. இப்படி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மத்தியில எப்படி இருந்தது அப்படின்னா பயங்கரமான யுத்தம் அப்படியே நெருங்கி வராங்க. யுத்தம் ஸ்டார்ட் ஆக போது அந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ரொம்ப ஆஹ் இதயத்தை துளைக்கிற அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டின்னு இருக்காங்க. இவங்க அவங்கள அவமானப்படுத்துற, அவங்க இவங்களை அவமானப்படுத்துறது. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு சண்டை போடலையா, ஃபர்ஸ்ட் பேட் வேர்ட்ஸ்ல திட்ட ஆரம்பிச்சு அவமானப்படுத்துறது, ஆஹ் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, இப்படி ரெண்டு பேரும் திட்டி திட்டுன்னு திட்டின்னு அதுக்கப்புறம் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி அவங்க வந்து சண்டை போடும்போது, ஆனா எனக்கு வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கு. என்ன அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா, இங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு முன்னாடி வந்து இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தேவர்கள் அசுரம் வந்து பயங்கரமா திட்டிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி திட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து இப்ப வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. யார் யாரோட சண்டை போடுறாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். பலி மகாராஜ் வந்து இந்திரனோட சண்டை போடுறார். கார்த்திகேயன் முருகன், அழகென்ற சொல்லுக்கு முருகா, அந்த முருகன் வந்து தாரகனோட சண்டை போடுறாரு. வருணன் ஹேதியோட சண்டை போடுறாரு. மித்ரன் வந்து பிரஹேதியோட சண்டை போடுறாரு. அப்புறம் யமன் யமராஜா வந்து காலநாபனோட சண்டை போடுறாரு. விஸ்வகர்மா அவர் வந்து மயதானவனோட சண்டை போடுறாரு. துவஷ்டன் அவர் வந்து சம்பரனோட சண்டை போடுறாரு. அடுத்தது வந்து சூரிய தேவன், இவர் வந்து விரோச்சனனோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அடுத்தது வந்து அபராஜிதன், இந்த தே இவர் வந்து நமுச்சியோட சண்டை போடுறாரு. அப்புறம் அஸ்வினி குமாரர்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து விருஷ பர்வனோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சூரிய தேவன் அவர் வந்து ஆஹ் பலி மகாராஜ பலி மகாராஜனுக்கு வந்து நூறு மகன்கள் இருக்கு, அவங்களோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்புறம் வந்து சந்திரன் அவர் வந்து ராகுவோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. வாயு தேவன் அவர் வந்து புலாமாவோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் யாரோட யுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து சும்பா அவங்க வந்து ஆஹ் சும்பா நிசும்பா ரெண்டு பேர் வந்து பத்ரகாளியோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்கெல்லாம் அப்படியே துர்காதேவியும் வந்து இந்த யுத்தத்துல பங்கு, ஏன்னா ஃபர்ஸ்ட் சிவன் வந்து அந்த ஆலகால விஷத்தை குடிச்சாரோ அப்போ அவர் கொஞ்சம் அப்படியே மயக்கமா இருந்துச்சு. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் இங்க வந்து முருகன், அதுக்கப்புறம் துர்காதேவி, பத்ரகாளி இவங்கெல்லாம் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கு அப்புறம் தான் சிவபெருமான் வந்து ஜம்பனோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்புறம் வந்து விபாவசு அவங்க வந்து மகிஷாசூரனோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஆஹ் இவ்வலன் அவங்க வந்து உம் வாதாபியோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதே போல முக்கியமா இங்க வந்து பிரம்மதேவருடைய புத்திரர்கள் அவங்க எல்லாமும் ஆஹ் அசுரர்களை எடுத்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து துர்மர்ஷன் மன்மதனோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் உத்கலன் அவங்க வந்து ஆஹ் மாத்ருகா ஸோ அவங்களோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பிரகஸ்பதி சுக்கராச்சாரியோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அடுத்தது சனீஸ்வரன் அவர் வந்து நரகாசுரனோட சண்டை போட்டுட்டு இருக்காரு. மருத்துக்கள் அவங்க வந்து நிவாத கவசர்களோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வசுக்கள், ஏன்னா மருத்துக்கள் பாருங்க நாற்பத்தொன்பது, அவங்க நிவாத கவசர் அவங்களோட, அப்ப அவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க போல் இருக்கு. அஷ்ட வசுக்கள், ஓகே, அந்த வசுக்கள் வந்து காலகேயர்களோட அந்த அசுரர்களோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. விஸ்வதேவர், ஸோ அவங்க வந்து பௌலோமா அசுரர்களோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ருத்திரர் இப்படி அவங்க வந்து ஆஹ் குரோதசா அசுரர்களோட சண்டை போட்டுட்டு இருக்காரு ருத்ரன். ஸோ இப்படி ஒருத்தரோட ஒருத்தர் ரொம்ப ரொம்ப பயங்கரமான யுத்தம். ஸோ அப்படி ஒரு பயங்கரமான அவங்க அவங்க ஆஹ் என்ன வாகனங்களோட வந்து அவங்க அவங்க ஆயுதங்களோட இப்படி ஒரு கடுமையான யுத்தம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் யார் ஜெயிக்கிறாங்க, யார் யாருக்கு என்ன ஆச்சு அப்படின்னுட்டு நம்ம வந்து நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?